ஆ நண்பர்களே, ஹெச்எம்ஆர் கோயம்புத்தூரில் இருக்குது பார்த்துடுங்க. பார்சல் வாங்கலாம் அப்படின்னு போ போயிருந்தேன். அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸ்விக்கியில் இருந்து ஒரு அம்மா வேலைக்கு, அதாவது பார்சல் கலெக்ட் பண்ண வந்திருந்தாங்க. சண்டே அதுவுமா அவங்க வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கும், அதை விட்டுட்டு அவங்க வந்து டெலிவரிக்கு வந்திருந்தாங்க. பார்சல் வாங்கி அதில் சம்பாதிக்கிறதுக்காக அவங்க உழைப்புக்கு வந்திருந்தாங்க. அதை பார்க்கும்போது தமிழ்நாடு வந்து பெருமை கொள்கிறது. ஏன்னா மற்ற ஸ்டேட்லலாம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரியல. தமிழ்நாடு வந்து அதுக்குரிய வாய்ப்புகளை வழங்குது. ஆண் பெண் சமங்கிறத விட உழைப்புல வந்து கடின உழைப்பை வந்து பெண்களும் எடுத்துக்கிறாங்க. இது வந்து சவால் நிறைந்தது. ஏன்னா ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு சந்து பொந்துக்குள்ளே இருக்கும். தேடி போய் கொண்டு போய் கொடுக்கணுங்கிறது சவால் மிகுந்த பணியை வந்து ஒரு பெண் செய்கிறாங்கங்கிறது வந்து ஒரு என்ன சொல்கிறது, நல்ல வளர்ச்சிக்கான ஆரம்பம்.